வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்டா, கணவன் மனைவி பிரிவுக்கு மருந்து செய்கிறது. யாருக்கு இந்த கணவன் மனைவி பிரிவு செஞ்சு கொடுக்க போகிறோமோ அவைன்ற புருஷன் தலைமயிர் எடுக்கணும். எடுத்து அதோட வேலிப்பருத்தி காயும் எடுக்கணும். எடுத்துட்டு ரெண்டையும் சுடலை கொண்டு போய் சுடலையில் ஒரு இடத்துல நெருப்பை மூட்டணும். நெருப்பை மூட்டி அந்த காயையும் தலைமுடியையும் சேர்த்து வச்சு எரிக்கணும். எரித்து எடுத்து கொண்டு வந்து இந்த கணவன் மனைவி யாரை பிரிக்க போகிறோமோ அவைகளுக்கு சாப்பிட்றதுல சாப்பாடில் போட்டு கொடுக்க ரெண்டு பேரும் பிரிவினம். இதுக்கு வந்து எந்த மந்திர உருவமும் கொடுக்க தேவையில்லை.